Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கவங்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
தக்காளிலாம் வந்து நம்ம வீட்டில் வாங்கி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தக்காளிலாம் நிறைய வந்து வாங்கி வைக்கிறப்போ இந்த மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வைங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு தக்காளியை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்து சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வந்து நம்ம க்ளீன் பண்ணும்போது இன்னும் நல்லா வந்து க்ளீன் ஆகிடும். அது கூட கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து பார்த்தோன்னா நல்ல கிருமி நாசினி. இப்போ இது ரெண்டையுமே வந்து சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி ஊற்றி நல்லா வந்து கழுவி வந்து எடுத்துக்கலாம். இது வந்து எல்லா காய்கறிக்கும் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். நம்ம மார்க்கெட்லேருந்து காய்கறி வாங்கிட்டு வந்த உடனே வந்துட்டு இந்த மாதிரி வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அதில் எந்த ஒரு கெமிக்கலுமே வந்து இருக்காது. இதை வந்து விளைவிக்கிறப்போ பார்த்தோம் அப்படின்னா அது மேலே வந்து நிறைய வந்து மருந்து வந்து தெளிப்பாங்க இல்லையா, பூச்சி வராமல் இருக்கிறதுக்காக. அந்த மருந்தெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா போயிடும். இப்போது வந்துட்டு தண்ணியில் கழுவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு துணி வச்சு வந்து நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கலாம். தொடச்சி நல்லா காஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை வெளியிலையோ கூட ஸ்டோர் பண்ணலாம். தக்காளி வந்து ஸ்டோர் பண்ணுறப்போ இந்த மாதிரி வந்து குப்பரை திருப்பி வச்சு ஸ்டோர் பண்ணுங்கள். அதாவது இந்த காம்பு பகுதி வந்து அடிப்பகுதியில் இருக்கிற மாதிரி திருப்பி வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ். நம்ம வீட்டில் இந்த மாதிரி மாவு வாங்கிட்டு கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து வச்சுருப்போம் இல்லையா, யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து எடுத்து வச்சுருப்போம். இதை வந்து எதுவும் பாக்ஸில் போட்டு வைக்காமல் கவர்லேயே வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து லாக் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு இதை வந்து இந்த மாதிரி ஷேப்பாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண இந்த கவரை இந்த மாதிரி வந்துட்டு ட்ரையாங்கிள் ஷேப்பில் முன் பக்கமாக வந்து மடிச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து பின்னாடி திருப்பிட்டு இதை இந்த மாதிரி குட்டி குட்டியாக வந்து மடிச்சுக்கலாம். குட்டி குட்டியாக மடிச்சுட்டு முன்னாடி சைடு நம்ம மடித்து விட்டோம் இல்லையா, அந்த எண்டு வரும்போது அதை வந்து உள்பக்கமாக திருப்பி விட்டுறணும். இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் மடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். இந்த மாதிரி இப்போது நம்ம அடியில் மடித்து விட்டதை இப்படி வந்து திருப்பி விட்டுட்டோம் அப்படின்னா முடிஞ்சுது. இது நல்லா வந்து லாக் ஆகிடும். இதுக்கு நம்ம வந்துட்டு எதுவும் வந்து பாக்ஸில் போட்டு தட்டி வைக்கணும், இல்லாட்டி வேறு எதாவது இது வச்சு லாக் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம கையாலே வந்து அழகாக வந்து லாக் பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா சேஃபாகவும் இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி காய்கறிகள் வாங்கி நம்ம சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணுறப்போ இந்த ஒரு மெத்தடில் வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து காய்கறியோட இந்த ஓரத்தில் வந்து நம்ம கட் பண்ணுவோம்ல, இந்த காயோட ஓரத்தில் நம்ம கட் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த மாதிரி வந்துட்டு நல்லா வந்து தேய்ச்சி கொடுங்க. இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று வந்து தேய்க்கிறப்போ ஒரு மாதிரி சைடில் வந்துட்டு வெள்ளையாக வந்து நுர மாதிரி வந்து வரும். இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிட்டு தான் வந்து சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணணும். இது வந்து என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ச அந்த காயில் ஒரு மாதிரி கசப்பு தன்மையை வந்து உண்டாக்கும். அதனால் இதை வந்து நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறப்போ அந்த காயில் கசப்பு தன்மைங்கிறது இருக்காது. நம்ம வாங்கக்கூடிய எல்லா காயிலையுமே இந்த மாதிரி நம்ம வந்து செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறப்போ அந்த கசப்பு தன்மையோடு சேர்ந்து அந்த துவர்ப்பு தன்மை வந்து இருக்காது. இப்போ இதே மாதிரி நான் பேக் சைடும் வந்துட்டு இந்த மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு அதை வச்சு நல்லா வந்து தேய்ச்சிக்கிறேன். இப்போ தேய்க்கிறப்போ அந்த ஒயிட் கலரில் வந்துட்டு நுர மாதிரி வந்து வரும் இல்லையா, இதை வந்து கழுவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தோல் சீவி நம்ம சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து காய் வாங்கினீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் கழுவிட்டேன். கழுவுனதுக்கப்புறம் தோல் சீவி யூஸ் பண்ண போகிறேன். இந்த மெத்தடில் வந்து இதை க்ளீன் பண்ணிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
வாட்டர் பாட்டில்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். சில நேரங்களில் வந்து பார்த்தோன்னா அந்த மூடி வந்து நமக்கு வந்து லீக்கேஜ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி வந்து தண்ணி வந்து நம்ம ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா லீக் ஆகிட்டே வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து பிரச்சனையை அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி ரப்பர் பேண்ட் வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு ரப்பர் பேண்ட் வந்து எடுத்திருக்கேன். இந்த ரப்பர் பேண்டை இந்த வாட்டர் கேனோட வாய்ப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதில் அடியில் வந்து போட்டு விட்ருங்க. இந்த மாதிரி நம்ம போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சு யூஸ் பண்ணோம்னா வாட்டர் லீக்கேஜ் வந்து இருக்காது. எனக்கு வந்து அதிகமாக லீக் ஆகுறதுனால நான் ரெண்டு ரப்பர் பேண்ட் வந்து எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஒன்று போட்டுக்கிட்டிங்கனாலுமே போதும். இப்போ போட்டுட்டு நம்ம வந்து வாட்டர் வந்து யூஸ் பண்ணுறப்போ கொஞ்சம் கூட லீக்கேஜ் வந்து இருக்காது. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து ஆல்ரெடி இது தண்ணி கொட்டி இருந்துச்சு இல்லையா, அதை தொடச்சிட்டு வந்து இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். வாட்டர் வந்து கொஞ்சம் கூட லீக் ஆகவே இல்லை. இந்த மாதிரி வந்து நம்ம வாட்டர் பாட்டிலில் போட்டு கருவேப்பிலை நம்ம நிறைய வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு பாருங்கள். ரொம்ப நாளைக்கு அழுகி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இதுக்கு வந்து நான் வந்து எடுத்துருக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இது வந்து எவர் சில்வர் தான். அது மேலே வந்து மூடி வந்து இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போ இதில் வந்துட்டு நம்ம காட்டன் கிளாத் வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பிளாஸ்டிக் பாக்ஸில் வைக்கிறதுனா கூட ஓகே, பிளாஸ்டிக் பாக்ஸில் வைக்கிறதுனால கூட பிளாஸ்டிக் பாக்ஸில் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி காட்டனில் ஒரு கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. கிளா இந்த மாதிரி கிளாத் இல்லைன்னா கூட டிஷ்யூ பேப்பர் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதை ஒரு சைடு வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிற மாதிரியும் ஒரு சைடு இந்த மாதிரி வெளியில் வந்து இருக்கிற மாதிரியும் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நம்ம எடுத்துருக்கக்கூடிய கருவேப்பிலை எல்லாத்தையுமே வந்து உருவி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெளியில் விட்டோம் இல்லையா அந்த கிளாத்தை இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே வச்சுட்டு இதை நம்ம வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்குமே கருவேப்பிலை வந்து அழுகி போகாமல் வாடி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நமக்கு தேவைப்படுறப்போ இதை இந்த மாதிரி எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பீட்ரூட் வாங்கி நம்ம சமையலுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா, சில நேரங்களில் பார்த்தோன்னா நம்ம யூஸ் பண்ணாமல் ரொம்ப நாள் வச்சிட்டோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி தோல் வந்து சுருங்கி போன மாதிரி ஆகிடும். அதை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பண்ணுங்கள். தோலை வந்து சீவுறதுக்கு முன்னாடியே வந்துட்டு கொஞ்சம் நேரம் தண்ணியில் வந்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த சுருங்கி போனது எல்லாமே வந்து நார்மலாயிரும். நான் வந்து தோல் சீவுனதுக்கு அப்புறம் தான் வந்து கொஞ்சம் நேரம் தண்ணிக்குள்ளே போட்டிருக்கேன். இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது நமக்கு கிரேட் பண்ணணும் அப்படின்னாலும் ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து தோலை சீவுறதுக்கு முன்னாடி வந்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சோம் அப்படின்னாலும் தோல் சீவிட்டு கிரேட் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி பீட்ரூட்டு கேரட்டு எல்லாம் சுருங்கி போய் இருந்துச்சு அப்படின்னா அதை நார்மலாக்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். மல்லி இலைலாம் நம்ம வாங்கி மொத்தமாக வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினச்சோன்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு மல்லி இலையை வந்துட்டு நம்ம வந்து வேர் பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க இல்லையா, இதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த வேர் பகுதியை வந்து கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து மேலே உள்ள பகுதியை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து ஃபஸ்ட்டு வந்து கழுவிட்டு அப்புறம் ஸ்டோர் பண்ணி வைப்பாங்க நிறைய பேர். அந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க. நார்மலாக வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம யூஸ் பண்ணுறப்போ நம்ம வந்து எடுத்து கழுவிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நான் எடுத்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு காட்டன் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வந்துட்டு நல்லா ஒரு காட்டன் கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. இல்லை நீங்கள் டிஷ்யூ எடுக்கிறதா கூட எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த காட்டன் கிளாத்தில் இந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மல்லி இலையை வந்து பிரித்து இந்த மாதிரி வந்து உள்ளே வச்சுட்டு நான் இப்போ மடிக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து மடித்து விடுங்க.
இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம பிரித்து பிரித்து மடித்து வைக்கிறப்போ நமக்கு வந்து இவ்வளோ தான் நம்ம சமையலுக்கு ஒவ்வொரு டைம் எடுத்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு டைமும் அந்த கொஞ்சம் மட்டும் நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்றது வந்து நம்ம எடுக்காமலே அப்படியே வந்து வச்சுக்கலாம். நமக்கு தேவைப்படுறப்போ அதை வந்து எடுத்துக்கலாம். இப்படி எடுக்கிறப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா அது வந்து வாடி போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பார்ட்டை தான் நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணுவோம். எடுத்துகிட்டு மீதி வந்து அப்படியே நம்ம மடித்து வச்சு இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்குமே மல்லி இலை வந்து வாடி போகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல். நான் வந்து டிஷ்யூ வந்து எடுத்திருக்கேன். இப்போ ஒரு டிஷ்யூவை நம்ம வந்து ரெண்டாக வந்துட்டு கிழிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ரெண்டாக கிழிக்கிறப்போ நமக்கு வந்து ரெண்டு பார்ட்டாக வந்து கிடைக்கும் இல்லையா? இப்போ இதில் வந்துட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய உப்பு வந்து எடுத்துக்கலாம். தூளுப்பாக இருந்தாலும் சரி, கல்லுப்பாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எது இருக்கோ அதை வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து தூளுப்பு வந்து எடுத்திருக்கேன். இந்த தூளுப்பை இந்த ரெண்டு டிஷ்யூலேயும் வந்து கொஞ்சமாக வந்து வச்சு விட்டுருக்கேன். வச்சுட்டு இதை வந்துட்டு நம்ம ஒரு குட்டி பொட்டலம் மாதிரி வந்து கட்டி எடுத்துக்கலாம். கட்டுறதா இருந்தாலும் கட்டிக்கலாம். நீங்கள் வந்துட்டு ரப்பர் பேண்ட் போடுறதுனாலும் போட்டு வச்சுக்கோங்க. நான் அந்த மாதிரி மடிச்சே வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்ம வீட்டில் குழந்தைங்களோட ஷூலாம் இருக்கும் இல்லையா, இதுக்குள்ளே இதை வந்து வச்சு விட்டுறலாம். இது எதுக்காக வைக்கும் அப்படின்னா நம்ம ரொம்ப நாள் வரைக்கும் ஷூ யூஸ் பண்ணாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா அதில் ஒரு கெட்ட வாடை வரும் இல்லையா? இந்த மாதிரி உப்பு கலந்து நம்ம வைக்கிறப்போ அதில் எந்த வாடையும் வராது. அது மட்டும் இல்லாமல் பூச்சிகள் தொந்தரவும் இருக்காது. இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மல்லி இலை நம்ம அதிகமாக வாங்கி வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து வாடி போயிடும் இல்லையா? இந்த மெத்தடில் வந்து ஸ்டோர் பண்ணி பாருங்கள், ரொம்ப நாளைக்கு வாடி போகாமல் இருக்கும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வேர் பகுதி இருக்கும் பார்த்திங்களா, அதை வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. கட் பண்ணதை இதை நம்ம வந்துட்டு கழுவெல்லாம் தேவையில்லை, அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்காக நான் ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸ் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த பிளாஸ்டிக் பாக்ஸில் நம்ம வந்துட்டு டிஷ்யூ பேப்பர் வந்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு அடியில் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இந்த கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மல்லி இலையை அப்படியே எடுத்து இது மேலே வந்து வச்சு விட்டுருங்க. சில பேர் வந்து கழுவி காய வச்சுட்டு அதுக்கப்புறமா உள்ளே வந்து ஸ்டோர் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் வைக்க தேவையில்லை. நார்மலாக வந்து வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு டிஷ்யூ வந்து வச்சுக்கலாம். இப்போ இதை க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து கழுவி யூஸ் பண்ணிக்கலாம். எப்போதுமே வெங்காயம்லாம் வந்து நம்ம நறுக்கிட்டு அதோட தோலை வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுவோம் இல்லையா? இனிமேல் அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க. வெங்காய தோலை வந்துட்டு தண்ணீரில் வந்து போட்டு பாருங்கள். இந்த தண்ணீரில் வந்துட்டு நம்ம வெங்காயத்தோலை நைட்டு ஃபுல்லாக வந்து ஊற வைக்க போகிறோம். இப்போ நீங்கள் காலையில் வந்து வெங்காயம் நறுக்கி இந்த தோல் எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னா காலையில் ஊற வச்சு வச்சுருங்க. நைட்டுக்கு இதை வந்து யூஸ் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் நைட்டு வைக்கிறீங்க அப்படின்னா காலையில் இதை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். இப்போ நான் வந்துட்டு இந்த வெங்காயத்தோலை வந்து நறுக்கி நைட்டு ஃபுல்லாக வந்து ஊற வச்சிடுறேன். ஊற வச்சுட்டு நம்ம காலையில் எடுத்து வந்து பார்க்கலாம். இப்போ மறுநாள் காலையில் பார்த்தோம் அப்படின்னா நல்லா வெங்காயத்தோட எசன்ஸ் ஃபுல்லாகவே அந்த தண்ணியில் வந்து இறங்கியிருக்கும். அந்த தோலோட நிறமே வந்து மாறியிருக்கும். இப்போ நம்ம வந்து தோலை வந்து எடுத்துடலாம் இதிலேருந்து. இப்போ எடுத்துகிட்டு இந்த தண்ணி மட்டும்தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இப்போ இந்த வெங்காய தோலை வந்து நனைய வச்ச தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இந்த தண்ணி கூட நம்ம இன்னொரு பொருள் வந்து சேர்த்துக்க போகிறோம். என்னென்னு பார்த்தோன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய பேஸ்ட் தான். கோல்கேட் பேஸ்ட் எடுத்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பேஸ்ட்டை வந்துட்டு நம்ம தண்ணிக்குள்ளே வந்து இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக நீங்கள் பேஸ்ட் எடுத்திங்கனாலும் போதும். இதை வந்து கையை வச்சே நல்லா வந்து கலந்து விடுங்க. ஏன்னா பேஸ்ட் வந்து அவ்வளோ சீக்கிரமாக வந்து கரையாது. நல்லா இதை வந்து கரைச்சி விட்டதுக்கப்புறம் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து நல்லா கையை வச்சு வந்து நல்லா கரைச்சி விடுங்க. கரைச்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இதை ஸ்ப்ரே பாட்டிலில் இல்லாட்டி ஏதாவது ஜூஸ் பாட்டிலில் கூட நீங்கள் ஹோல்ஸ் வந்து போட்டுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து எடுத்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு ஜூஸ் பாட்டில் தான் வந்து எடுத்திருக்கேன். இதில் மூடியில் வந்து ஹோல்ஸ் போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம இந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை வந்து சேர்த்துட்டு நம்ம எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈ தொல்லை, எறும்பு தொல்லை, அப்புறம் கரப்பான்பூச்சி, பல்லி அந்த மாதிரி வந்து தொல்லைகள்லாம் வந்து இருக்கும் இல்லையா? அதுக்காக தான் நம்ம இந்த ஸ்ப்ரே வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வெங்காய சாறு, அந்த வெங்காய தோலில் உள்ள எசன்ஸ் கலந்த தண்ணியும் இந்த பேஸ்ட்டும் சேர்த்த இந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இந்த பூச்சிகளுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல மருந்து மாதிரி வந்து இருக்கும். இதை வந்து நம்ம வீட்டில், கிச்சனில் இல்லை பாத்ரூமில் கூட இதை நம்ம யூஸ் பண்ணலாம். அங்கங்கே நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்னா இந்த வாசனைக்கு வந்து பார்த்தோன்னா எந்த பூச்சிகளும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வராது. முக்கியமாக வந்து பார்த்தோன்னா கரப்பான்பூச்சி, பல்லி, அப்புறம் எலி தொல்லை இருக்குது அப்படின்னா கூட இந்த ஸ்ப்ரே வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். இந்த ஒரு தண்ணி போதும். இந்த தண்ணி வந்து நீங்கள் நைட்டு வந்து கிச்சன் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஷெல்ஃப்லேயோ நம்ம கேஸ் ஸ்டவ் பக்கத்தில், சிலிண்டர் பக்கத்தில் எல்லா இடத்துலையுமே நீங்கள் இதை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து ஸ்ப்ரே பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தூங்க போயிட்டீங்க அப்படின்னா போதும், எந்த ஒரு பூச்சிகளும் வந்து வீட்டுக்குள்ளே வந்து வராது. சிங்க் இருந்துச்சு அப்படின்னா கூட சிங்க்லேயுமே இதை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா சிங்க் வழியாக ஏதோ பூச்சி வரதாக இருந்தால் கூட வராது. இந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.